மீரா, உள்ள போ. குழந்தை சாப்பிட்டாளா? என்னாச்சு ஜெனி? இந்தா,
என்ன இது?
இவ்வளோதான் கிடைச்சது,
எவ்வளோ?
பத்தாயிரம்.
ஏய், இது யாருக்குன்னு கொடுக்க முடியும்? எடு.
ஜெனி, என்னாச்சுங்கிறல்ல,
எடுங்கிறல்ல. எடு முகுந்த்.
என்னாச்சு சொல்லு.
எடுக்கிறியா?
குழந்தை பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னாச்சு? வாயை திறந்து ஏதாவது சொல்ல. சாகடிக்காதடி,
யாரு நானா? சாவு வரலன்னு காத்துட்டு இருக்கேன்.
சுத்தி வளைக்காத. என்னாச்சு?
இன்னும் என்னதான் ஆகணும் முகுந்த்? நான் உனக்கு என்னடா பண்ண?
மெதுவா மெதுவா குழந்தை.
ஏன் இப்படி பண்ற?
Please don't start one second Jenny. இப்போதானே உள்ள வர.
ஆ, வீட்ல இருந்ததா வந்தவனுக்கெல்லாம் பதில் சொல்லணும் தானே நீ இவ்ளோ லேட்டா வர?
Jenny, will you stop it?
Why? Why should I stop this, Mukund? You started this. You started this hell. ஆனா கஷ்டப்படுது என்னவோ நானும் மீராவும் தான். இப்ப நான் வருத்தப்படுறேன். உன் கூட வாழற வாழ்க்கை நரகத்துல வாழற மாதிரி இருக்கு.
என்னோட வாழறது சொர்க்கம்னு சொன்ன, இப்ப சொர்க்கம் நரகமா தெரியுதா?
அன்னைக்கு I believed you.
இப்போ
But I still love you. காதலிக்கிற எல்லாருமே இப்படிதான் கஷ்டப்படுறாங்களா முகுந்த்? ஏன்டா? Why? நீ செஞ்சு வச்சிருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா கடவுள் கூட உன்னை மன்னிக்க மாட்டாரு.
அப்படி நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்? யாரும் செய்யாத தப்ப. ஜெனி, நான் எது பண்ணாலும் உன் நல்லதுக்கு தானே பண்ணேன்.
நான் உன்கிட்ட கேட்டேனா? கடன் வாங்கி ஜாலியா செலவழிக்கலான்னு நானா சொன்னேன்? செஞ்சதெல்லாம் நீ செஞ்சுட்டு எனக்காக செஞ்சேன்னு சொல்வியா? Damn it.
என்ன ஜெனி பேசுற? அன்னைக்கு செய்யும் போதெல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு எனக்கு பிரச்சனைன்னு வரும்போது தப்பா தெரியுதுல உனக்கு?
நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து நான் இருந்தது ஹாஸ்டல்ல. மூணு வேளை சாப்பாடு, அதுவும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தூங்க நாலு அடி இடம் போதும் எனக்கு. வேற எந்த ஆசையும் படாம வளர்ந்த பொண்ணு நான். நான் கேட்டேனா உன்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஏதாவது கேட்டிருப்பேன்னு சொல்லு.
எதுவுமே கிடைக்காம வளர்ந்த பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் உனக்கு எல்லாமே பண்ண. அதை தப்புன்னு சொல்றியா?
கஷ்டமா இருக்கு ஜெனி.
நீ செஞ்சது தப்புன்னு சொல்லல முகுந்த், கடன் வாங்கி செஞ்சே அதுதான் தப்பு.
கடன் கடன் கடன், எப்ப பார்த்தாலும் இதே பேச்சு தானா? எவன்டி கடன் வாங்கல? உலகமே கடன்ல தாண்டி சுத்திட்டு இருக்கு.
Very clever argument Mukund. ஆனா கடனை திருப்பி கட்ட முடியுமான்னு பார்த்து வாங்கணும். இல்லனா ஓ நிலைமை தான் எல்லாருக்கும். ஊர் ஊரா ஓடி ஒளிய வேண்டியதான்.
ஊர் ஊரா ஒன்னா என்ன, உன்னையும் மீறாவும் தனியா விட்டுட்டு ஓடலையே.
அது வேற செய்வியா நீ? ஆ, அனாதை தானே நான், கேட்கறதுக்கு யார் இருக்கா?
இப்படிலாம் பேசாத ஜெனி.
ம், செஞ்சாலும் செய்வே நீ.
ஜெனி ப்ளீஸ்.
உன்னை நம்ப முடியாது முகுந்த்.
என்ன நம்ப முடியலையா? மறந்துட்டியா ஜெனி?
கடங்காரனுக்கு பதில் சொல்ல முடியாம பொண்டாட்டியோ குழந்தையோ தனியா வீட்டுல விட்டுட்டு போறவனை எப்படி நம்ப முடியும் முகுந்த்? டெய்லி நீ வெளில போனா திரும்ப வீட்டுக்கு வருவியானே சந்தேகமா வருது Mukund.
Stop it Jenny, you started again, it's bloody boring. சொன்னது எத்தனை தடவை நீ சொல்லிக்கிட்டே இருப்ப?
So do you think God is gonna come and give you money or pay your debts for you?
எனக்கு கடவுள் விதி இது மேலலாம் நம்பிக்கை கிடையாது. அதெல்லாம் இருந்தா நாம ஏன் இப்படி கஷ்டப்படுறோம்?
Rubbish. பிரச்சனையை தீர்க்க உங்க அப்பா அம்மா கிட்ட போகலான்னு சொன்னேன், அத்தையும் நீ கேட்க மாட்டேங்கிற. உனக்கு உன் பிரஸ்டீஜ் முக்கியம், உன் வைஃபையும் உன் பொண்ணை விட உனக்கு உன் வீணா போன தன்மானம் தான் முக்கியம் இல்ல?
புல்ஷிட். நம்ம மூணு பேருக்கு வேற யாருமே கிடையாது. எதுவா இருந்தாலும் நம்ம மூணு பேர் தான் பாத்துக்கணும். இதுக்காக யார் காலையும் போய் விழ முடியாது.
இனி என்னால உன்னோட வாழ முடியாது முகுந்த்.
ஏன்டி முட்டாள்தனமா பேசுற?
Who, me?
Jenny please கையெடு.
நானா நானா முட்டாள்தனமா பேசுறேன்?
ஜெனி மீரா பாக்குறா.
மனசாட்சின்னு ஏதாவது இருக்காடா உனக்கு? Tell me Mukund, tell me. என் லைஃபையே நாசமாக்கிட்டியேடா.
Jenny
Why? You know what? இப்போ நான் வாழ்ந்த அந்த அனாதை வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு.
சாரி ஜெனி, என்ன என்ன பண்ண சொல்ற ஜெனி?
You ruined it, Mukund. You ruined all our lives, Mukund. Why the hell, Mukund?
அப்பா. பிள்ளையாரப்பா, பிள்ளையாரப்பா, உங்க அப்பா என்னோட சாப்பிட வரணும் பிள்ளையாரப்பா. ப்ளீஸ் பிள்ளையாரப்பா, ப்ளீஸ் பிள்ளையாரப்பா, ப்ளீஸ் பிள்ளையாரப்பா.
Mukund!
Daddy, அம்மா கூப்பிடுறாங்க.
ஏய் முகுந்த்!
பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு மூஞ்சிய தூக்கி வச்சுட்டு இருக்கான். சொன்னா மட்டும் கோவம் வரும். Why the hell are you acting like this? What do you think of yourself? Huh? Why are you acting deaf? நான் கூப்பிட்டது காதுல விழலையா? சாப்பிட வருவியா மாட்டியா? ஒவ்வொரு கார்டையும் ஸ்வைப் பண்ணும் போது யோசிச்சிருக்கணும். பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு. ஐயோ. Why are you crying now? Huh? அழுதாலும் சரி பட்னி கிடந்தாலும் சரி உன் பிரச்சனை தீராது முகுந்த். பிரச்சனை எப்படி தீர்க்கணும்னு யோசிக்காம அழறியே, வெக்கமா இல்ல? நீ அழற மாதிரி என்னால அழ முடியாது முகுந்த். அழுகனாலே எனக்கு என்னன்னே தெரியாது. நான் தான் எந்த ஆசையுமே வச்சுக்காம வளர்ந்துட்டேனே, எனக்கெல்லாம் எப்படி அழுக வரும்? ச்சே, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் மீரா வேற மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறா. சீ, நான் அனாதையா ஹாஸ்டல்ல நிம்மதியா படிச்சுட்டு இருந்தேன். பட் என் பொண்ணுக்கு அம்மா அப்பா இருந்தும் நிம்மதி இல்லாம அவஸ்தைப்படுறா. மீராவோட ஃபியூச்சர் நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு Mukund. Please do something no. இந்த அழுக நம்ம குழந்தை கொடுத்துறாத ப்ளீஸ். வா, சாப்பிட போலாம்.
சாரி ஜெனி, நான் வேணும்னு பண்ணடா.
Cool down Mukund. Okay விடு, கம் சாப்பிட போலாம். போதும் அப்பாக்கோ பொண்ணுக்கோ கொஞ்சம் சாப்பிடுங்க.
சாப்பிடு.
நீங்க சாப்பிட வருவீங்கன்னு பிள்ளையாரப்பா சொன்னாரே.
சாப்பிடு ப்ளீஸ்.
சாப்பிடுங்கப்பா, அம்மா தான் சொல்லிட்டாங்கல்ல.
ம், சாப்பிடுங்கிறல்ல.
தூக்கம் வரலையா? ஹலோ. ம், அவர் இல்லை சார். சார், முதல்ல ஒரு பொம்பளை கிட்ட பேசுகிற மாதிரி பேசுங்க சார். ம், ஓகே. கடங்காரெல்லாம் வேக்கப் கால் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சு காலங்காத்தால. மீரா, ஃபாஸ்டா ரெடி ஆகுப்பா. இந்த ஃபோனை எங்கே வச்சு தொலைச்சனோ. ஹலோ.
ஹலோ, ஓடிஐ பேங்க்லேருந்து பேசுகிறோம். முகுந்த் இருக்காரா?
அவர் இல்லை சார்.
என்ன மேடம் நினச்சிட்டு இருக்காரு அவரு? எந்த காலுக்கும் ரிப்ளை பண்ணுறது இல்லை. நீங்கள் ஃபோன் அடிச்சா உங்களுக்கு அடிச்சா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்னதான் நினச்சிட்டு இருக்காரு அவரு? டியூ காட்டணுன்ற ஒரு எண்ணமே கிடையாது அவங்களுக்கு. லீகல் நோட்டீஸும் அனுப்பியாச்சு, அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு போலீஸோட வந்தால் தான் பதில் சொல்வீங்களா? வந்தால் ரொம்ப வேற மாதிரி ஆகிடும் மேடம்.
மீரா, ரெடி ஆனியா இல்லையா? இப்போ ஏன் வேண்டா?
ஹலோ,
என்ன மேடம் பேசிட்டு இருக்கும்போதே கட் பண்ணுறீங்க? கடன் நீங்கள் வாங்குனீங்களா நாங்கள் வாங்கலாமா?
ரெண்டு நாளா ஊர்ல இல்ல சார்.
எப்போ அடித்தாலும் இதே தானே மேடம் சொல்கிறீங்க. அவர் ஃபோனாவது எடுக்க சொல்லுங்கள், அதையும் எடுக்கிறது கிடையாது. எப்போ கால் பண்ணாலும் இங்கே இருக்காரு அங்கே இருக்காரு இல்லை இல்லைன்னு என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு ஆள் வர அளவுக்கு விட்டுறாதீங்க மேடம், வேற மாதிரி ஆகிடும் பார்த்துக்கோங்க. சீக்கிரம் பணத்தை கட்ட சொல்லுங்கள்.
ச்சே, முகுந்த், ஏய் முகுந்த், டேய் உன்னால எப்படி இப்படிலாம் தூங்க முடியுது? கடங்காரன் காலையிலேயே எனக்கு கழுவி ஊத்துறான். ஏய் முகுந்த், எழுந்துரு. அப்ப அவன் போன்ல குடும்பம் நடத்தலாமான்னு கேக்குறான், நீ என்னடா கூலா தூங்கிட்டு இருக்க? போ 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 முகுந்த், நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. ஆனா சாயங்காலம் வரும்போது பிரச்சனைக்கு ஒரு முடிவோட வரணும். இல்ல மொத்தமா குடும்பத்தோட சூசைட் பண்ணிக்கலாம்.
எங்க போக சொல்ற? எங்க போய் யாரை கேட்க சொல்ற? யாரும் கொடுக்கறதுக்கு இல்ல.
சோ அதுக்கு அதுக்கு என்ன வழி? சி முகுந்த்,
தெரியலடி. காலம் காத்தால
தெரியலையா? ஓ தெரியல, குட். தெரியல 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 தெரியல. நானும் சொல்லட்டுமா?
என்ன சொல்ல போற? சென்னைக்கு போலாம் தானே? முடியாது ஜெனி. என் பொண்டாட்டி புள்ளைய வச்சு காப்பாற்ற முடியல, அவங்ககிட்ட போய் நிக்க சொல்றியா? உன்னை விட்டுட்டு வா, என் பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பொய்யான ஸ்டேட்டஸும் போலி கௌரவத்துல வாழறவங்க அவங்க. அவங்ககிட்ட எல்லாம் நிக்க முடியாது ஜெனி.
முட்டாள் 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 மாதிரி பேசாத. நீ பண்ற முட்டாள்தனத்துக்கு உனக்கு பிடிவாத வேற. இதுல நீ சொல்ற உங்க அப்பா அம்மாவுக்கு போலி கௌரவம்னு. நீ ஏன் உன் போலி கௌரவத்தினால தானே ஊரை சுத்தி கடன் வாங்கின? இன்னைக்கு ஊர் ஊரா ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கோம், பெங்களூர், சித்திரதுர்கா, சிக்மங்களூர்னு. ஐயோ முகுந்த், இதனால மீராவோட படிப்பு கெட்டு போறது கொஞ்சமாவது தெரியுதா உனக்கு? நான் பண்ண புண்ணியம்னு நினைச்சேன் நீ, இப்பதானே தெரியுது நான் பண்ண பாவம் நீனு.
ஜெனி,
பேசாத முகுந்த், பேசாத. எனக்கு ஏற்பட்ட அவமானம், வேதனை இதெல்லாம் என் பொண்ணு படக்கூடாது. இதுக்கெல்லாம் நானே ஒரு முடிவெடுத்ததா சரி வரும்.
என்ன முடிவு?
என்னவோ என்னவோ, இது வரைக்கும் உனக்காக வாழ்ந்தனா இனிமே என் பொண்ணுக்காக வாழ போறேன்.
என்ன ஓனா அதுக்கு?
போன்ல பேசலவன் கூடலாம் போய் குடும்பம் நடத்தி கடன் அடைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஜெனி,
என்ன
குழந்தை முன்னாடி என்னடி பேசுற? வாழ்க்கையில செட்டில் ஆகாம கல்யாணம் பண்ணல, எனக்கு இதெல்லாம் தேவைதாண்டி. முடிவு எடுக்கலாம் முடிவு. நீ என்னடி முடிவு எடுக்கிறது? நான் எடுக்கிற நீ முடிவு. இப்ப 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 எடுக்கிற நீ முடிவு. நான் அடி கேட்டேன் பேங்க் லோனு கிரெடிட் கார்டு நானா கேட்டேன் கேட்டேன் அவங்க தான் நீ கொடுத்தானுங்க. இப்ப டார்ச்சர் பண்றானுங்களா? பாக்குறேன். இனிமே இனிமே யார்கிட்ட போய் கேட்கறான்னு பாக்குறேன். நான் யாருன்னு காட்டுறேன்டி. இதோ இன்னும் பத்தே நிமிஷத்துல எல்லாரும் எரிஞ்சு சில்லு சில்லா போற பாரு.
No daddy, please daddy, I love you daddy, please daddy, I love you daddy. Daddy please daddy, please daddy, I love you daddy, please daddy. வாங்க டாடி, நம்ம அம்மா எழுப்பலாம் daddy, please daddy. Daddy no daddy, no daddy, I love you daddy.
Jenny,
Mummy எழுந்துருங்க mummy, mummy எழுந்துருங்க mummy, mummy என்ன பாருங்க மம்மி. டாடி மம்மி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போட்டான் டாடி. மம்மி எழுந்துருங்க மம்மி, என்ன பாருங்க மம்மி, உங்களுக்கு என்னாச்சு மம்மி? மம்மி என்ன பார்க்க சொல்லுங்க டாடி. மம்மி எழுந்துருங்க மம்மி, உங்களுக்கு என்னாச்சு மம்மி? டாடி மம்மிக்கு என்னாச்சு டாடி? மம்மி மம்மி பேச சொல்லுங்க டாடி, ப்ளீஸ் டாடி, வாங்க டாடி, ப்ளீஸ் டாடி, மம்மி பேச சொல்லுங்க டாடி. மம்மி எழுந்துருங்க மம்மி.
உனக்காக தானடி என் குடும்பம்.
I'm sorry Jenny, என்னை மன்னிச்சிரு.